Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பேர் வந்து ஹேர் டை வீடியோனா ஃபுல்லாக பார்க்குறீங்க. ஹேர் டை வந்து எல்லாத்துக்கும் நரமுடி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது இல்லையா? இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே இருக்குது. மேக்ஸிமம் நெத்தியில் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு முப்பது வயசு இருபது வயசு இருக்கிறவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் அந்த நேரெலாம் சுற்றி நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேயாவது நம்ம போகணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்து ஒரு கோகோனட் ஆயிலையோ இல்லை ஆலோவேரா ஜெல்லையோ கலந்து நீங்கள் பூசிட்டு ஒரு மணி நேரம் ஆரம்பித்து சாதாரண தண்ணியில் சோப்பு சீவக்காய் எதுவும் போடாமல் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒரு மூணு மாதத்தில் வந்து நல்லாவே ஒரு கருமை நிறமாக வந்து மாறும். கண்டிப்பாக அப்படி ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ரெண்டே பொருள், இந்த ரெண்டு பொருள் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறேங்க. நேச்சுரலான ஒரு பிளாக் கொடுக்கும். நீங்கள் ரெடி பண்ணி ஒரு மூணு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம், எதுவுமே பண்ணாது. இப்போ வாங்க என்னென்ன பொருள் வச்சு எப்படி ஹேர் டை ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் வச்சு நான் வருங்க ஹீட்டில் வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு இரும்பு கடாய் வச்சாச்சு. இப்போ சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள். கருப்பு எள் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இரும்பு கடாயில் வறுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த சூடு வந்து தாங்குறப்ப நல்லா உங்களுக்கு அந்த கருமைத்தன்மை கிடை வெடிக்குது பாருங்கள். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Karunjeeragam. ஓகேங்களா, இது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நீங்கள் க எள்ளு போட்டாலும் சரி Karunjeeragam போட்டாலும் சரி சேமாக போட்டுக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா அதே மாதிரி எள்ளும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரெக்டாக சரி பாதியே எடுத்துக்கோங்க. ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஒரு பாட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி பவுட்ரு பண்ணி போட்டு வச்சுட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி மெத்தேடில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து இளநரையாக இருந்தால் நல்லா மாறி கொடுக்கும். ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த முடியாத நம்மளுக்கு வந்து கருப்பாகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து எழுபது எண்பது வயசெல்லாம் சரியாகுமான்னு கேட்டால் ஆகாது. ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம கெமிக்கல் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப முடி நல்லா வளர்ச்சியாக இருக்கும், முடி கொட்டாது. எள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தலையில் எந்த ஒரு தொற்று பிரச்சனையும் நம்மளுக்கு கொடுக்காது. அந்தளவுக்கு வந்து தலைமுடியை நம்மளுக்கு பாதுகாத்துக்கும். எள் அவ்வளோ ஒரு முடி வளர்ச்சியை நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த எள்ளில் வந்து நம்ம ஹேர் பேக்கு கூட ரெடி பண்ணி போடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா புகை வருதா? நல்லா ஒரு கருப்பு கலரில் வறுத்து எடுத்துடலாம். கருப்பு எள் வாங்கிக்கோங்க. வாங்குறப்ப கருப்பு எள்ளாக வாங்கிக்கோங்க. நல்லா வெடிக்கணும். இந்த மாதிரி இரும்பு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். எள் வந்து போட்டோன்னா நல்லா ஒரு வாசனை வருதுங்க. நல்லா சூப்பராக வெடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து கருக விட்டுருங்க.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லாவே வந்து கருப்பு தன்மையாகிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா கரு கருன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லைங்க, எள்ளு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணெய் பசையை கொடுக்கும். சூப்பரான வந்து நல்ல ஒரு எண்ணெய் பசையை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கு இல்லையா, சூப்பராக முடிக்கு நல்ல ஒரு கருப்பாக மாற்றி கொடுக்கும். நல்லா ஹெல்ப் பண்ணும். இலை நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பண்ணினீங்கன்னா டோட்டலாகவே மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் போட்டுட்டு அக்கா குளித்தோம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ப எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு மூணு வா மா ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து வந்து வாரத்தில் ரெண்டு நாளோ இல்லை ஃப்ரீயாக இருக்கிறப்போ குளிக்கிறப்ப இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது டெய்லி வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ மெத்தேடு எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டு அதுக்கு மெத்தேடோட நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம எங்காவது கிளம்புறப்ப டக்குன்னு வேலையாயிடும். இப்போ வந்து இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இது நீங்கள் பொடி பண்ணுறப்ப எப்படி ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு கொடுக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் எப்படி காமிக்கிறேன்ட்டு. நல்லா வந்து எண்ணெய் பசை கொடுக்குங்க எள். அந்த அளவுக்கு வந்து நல்லா அங்கே பாருங்கள், செம்ம பிளாக்கு. கையில் சும்மா நீங்கள் எதுவுமே போடாமே இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக நம்ம போட்டு உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிச்சிட்றேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தட்டில் போட்டுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் தான் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா? இது பயன்படுத்தலாம் ஒரு வாரத்துக்கு கூட. நீங்கள் லைட்டாக போட்டுட்டு நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக போட்டு எப்படி அப்ளை பண்ணி கல எப்படி கலந்து அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
நெத்திக்கு முன்னாடி அளவாக இருக்குன்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அதனால் ஒரு டப்பியில் காற்று போகாமல் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜெல் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஜெல்லு வந்து ஆலோவேரா வாங்கிக்கோங்க. இது வந்து மெடிக்கல் ஷாப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் மேலே கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த ஜெல் எடுத்துக்கலாம் நம்ம. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஜெல்லு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுங்கிறது ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தேங்காய் ஜெல்லு இல்லாத பட்சத்துக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். எள் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு ஆயில் பசை கொடுக்கலைங்களா, அதோட நீங்கள் இந்த மாதிரி ஆலோவேரா இப்போ பாருங்கள், நல்லா வந்து எள்ளில் நம்மளுக்கு அந்த ஆயில் பசை இருந்ததுனால ரெண்டு கலந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு சூப்பரான நம்மளுக்கு டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையில் வந்து நம்ம தொட்டாலே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கருமை வருது. உங்களுக்கு நெத்தியில் முடியல இருந்துச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. எல்லோரும் ரெடி பண்ணி காமிங்க, நீங்கள் போடுங்கங்கிறீங்க. நான் போடுறேங்க, ஆனால் வந்து நரமுடி இருந்தால் தானே உங்கள்கிட்ட காமிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் grey hair மாதிரி இருக்கிறதுனால நான் அப்ளை பண்ணியே உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ரெஷ்ஷு வச்சுக்கோங்க. கையில் பண்ணலாம், இருந்தாலும் கருப்பு வந்து நல்லாவே பிடிக்குது. நகத்துலலாம் பாருங்கள் எப்படி பிடிக்குதுங்க. இல்லைனா ஒரு கவரு அந்த மாதிரி கையில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப எதுவும் பண்ணாதே இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக பாருங்கள், இந்த மாதிரி அது தனியாக தெரியுது பாருங்கள் முடி. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டக்குன்னு நம்ம எங்காவது கிளம்புறோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்திங்கன்னா இதை எடுத்து போட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் எவ்வளோ கருப்பாக தெரியுது பாருங்கள். இது நம்ம முன்னாடியே வந்து போட்டு வந்தால் நரமுடி வராமல் கூட போகுங்க. அதனால தான் உங்களுக்கு முன்னாடி நான் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் நான்.
அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த காதுக்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதுக்கு வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எங்கெங்கே இருக்கோ அந்த மாதிரி பாருங்கள், அந்த அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணால் கரெக்டாக தான் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கனாவே இந்த முன்னாடி இருக்கிற நெத்தியில் இருக்கிற முடி எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் இன்னும் எவ்வளோ hair dye இருக்குன்ட்டு. இது ஒரு மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் சீயக்காய் ஷாம்புலாம் டை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஹேர் டையுமே தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி குளிக்கிறப்ப நார்மல் வாட்டர் வச்சு குளிங்க. சீவக்காய் ஷாம்பு சோப்பு எதுவுமே போடாதீங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சு அப்படியே அலசுனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து சீவக்காய் ஷாம்பு போடாமல் குளிச்சுட்டு வாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வரப்போ நம்மளுக்கு ஒரு மூணு மாதத்துலேயே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்படியே போட்டு தேய்ச்சதே நீங்கள் போய் ரெண்டே நிமிஷத்தில் போய் கழுவிட்டு வந்துட்டா ஆமாக்கா பூரா போயிருச்சுக்கா நல்லாவே இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. எதுவுமே வெயிட் பண்ணி ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். ஓகே, நான் வந்து முன்னாடி நெத்தியில் வராதுக்கு முன்னையே வந்து அப்ளை பண்ணியாச்சு. நான் வந்து அதிகமாக மருதாணி சேர்ப்பேங்க. மருதாணி அவரிப்பொடி ஹேர் டைலாம் உங்களுக்கு போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அது வந்து நான் அதிகமாக போட்டு வரதுனால ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்கும், ரெண்டாவது நாள் அவரிப்பொடி போடுறையில் நல்லா கருப்பு மாறிடும். ஓகே, அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஊற வச்சு குளிச்சிட்டிங்க அப்படின்னா நார்மல் வாட்டரில் குளிச்சுட்டு வரப்போ உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் முடிக்கு போட்டு காமிங்கன்னு சொல்கிறீங்க. நான் வந்து கருப்பாக இருந்தாலும் போட்டு காமிச்சிருக்கேன். இது முடி டைக்கு மட்டும் இல்லைங்க, நல்லா வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சியை சூப்பராக வந்து க்ரோத் பண்ணி கொடுக்கும். டேமேஜான முடியெல்லாம் வந்து செம்பட்டை முடி அந்த மாதிரி வெட்டுப்பட்டுருக்கிற முடியெல்லாம் வந்து இந்த எள்ளும் Karunjeeragam வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு மாதத்தில் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த ஒரு நல்ல ஒரு hair dye இல்லை ஹேர் பேக் அந்த மாதிரி ஒரு பியூட்டி வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வதே சுவைக்காக. நன்றி. Bye bye.